நீங்க தமிழ்நாட்டுல செயல்படுகிற அனைத்து திட்டங்களுக்கும் மத்திய அரசினுடைய பங்கு அறுபது பர்சன்ட் இருக்கு. அதை இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் மூடி மறைக்குது. ஏன் மூடி மறைக்குது? எல்லாமே இவங்க செஞ்ச மாதிரி. அப்ப வருடத்திற்கு முப்பதாயிரம் கோடி வருது. அதை என்ன பண்ணணும்னு தெரியாம அதுக்காக அந்த ரெண்டு அந்த பணத்துக்கு இரண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ஒருத்தர் வந்து துணை முதலமைச்சரான உதயநிதியும் அவருடைய மருமகனா இருக்க சபரீசனும் அந்த முப்பதாயிரம் கோடி பணத்துக்கு அடிச்சுக்கிறாங்கன்னு நம்ம சொல்லல. அவங்க திமுகவுடைய அன்றைக்கு தொழில்துறை மந்திரியா இருந்த அதனாலதான் வந்து தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும். நூறு வருடங்களுக்கு முன்னாடி ஏற்றப்பட்டது. அது ஆவணங்கள் கொடுத்திருக்கோம், சங்க இலக்கியங்கள் கொடுத்திருக்கோம், திருமுருகாற்று படையை கொடுத்திருக்கோம், புறநானூறு கொடுத்திருக்கோம், எல்லா டேட்டாஸையும் நீதிபதிட்ட கொடுத்திருக்கோம். அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. நீங்க ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுக்குறீங்க. அஞ்சு வருஷமா இந்த இந்த அரசாங்கம் கும்பகர்ண தூக்கத்துல இருந்துச்சா?
வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
சார், திமுக ஆட்சியில வந்து கடுமையான நிதி நெருக்கடியில தள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு நேற்று. அதுக்கு உங்க கருத்து என்ன சார்?
திமுக ஆட்சியில் வந்து கடுமையான நிதி நெருக்கடின்றதுக்கு மட்டும் ஒரு காரணம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நாலரை கோடியில நாலரை லட்சம் கோடி வந்து ஊழல் செய்திருக்கான்றாங்க அப்படின்றதுதான் ஒரு பிரதான குற்றச்சாட்டா மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நேற்று தன்னுடைய அமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள் பெருமக்களிடம் சென்று நம்மளுடைய கவர்னர் அவர் ரவி அவர்களை சந்தித்து அவர் வந்து மனு அளித்திருக்கிறார். அந்த மனுல என்ன சொல்லியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி ஊழல் திமுக அரசாங்கம் ஐம்பத்தி ஆறு மாதங்களில் செய்திருக்கிறது. அதற்கு ஒரு விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும். அந்த விசாரணை கமிஷனை ஓய்வு பெற்ற நீதி அவர்களுடைய நீதிபதி அவர்கள் தலைமையில நீங்க வந்து பார்வையிடணும், அதற்கான அனுமதியை நீங்க தரணும் அப்படின்றதுக்காக திமுகவினுடைய ஊழல் பட்டியலை மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கவர்னரிடம் அளித்திருக்கிறார். என்ன ஊழல் பட்டியல் அப்படின்றத துறை வாரியா அவர் பிரிச்சே கொடுத்திருக்காரு. எந்தெந்த துறையில எவ்வளவு எவ்வளவு ஊழல்ன்றது துறை வாரியா பிரிச்சிருக்காரு. நெடுஞ்சாலை துறையில வந்து பல கோடி ஊழல், கல்வித்துறையில ஊழல், அப்புறம் வந்து அறநிலைத்துறையில ஊழல், அப்புறம் வந்து கார்பரேஷன் சொல்லுகிற சென்னை மாநகராட்சி ஊழல்னு சொல்லிட்டு இந்த ஊழல்கள் எல்லாம் மொத்த கூட்டிங்கன்னா தமிழ்நாட்டுல அவங்க வாங்கின கடன் அளவுக்கு வருது. தமிழ்நாட்டுல மொத்த கடன் நீங்க திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும் கிட்டத்தட்ட நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறது. இப்போ ஒரு லட்சம் கோடி வேணும் அப்படின்றதுக்காக கடனை திரட்டிட்டு இருக்காங்க. மார்ச் மாசத்துக்குள்ள அதையும் வாங்கிடுவாங்க. ஸோ எந்த அளவு கடன் வாங்கியிருக்கிறார்களோ அந்த அளவு அந்த கடனை ஊழலாக செலவு பண்ணியிருக்கிறார்கள். இங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது இங்க வந்து நீங்க நாலரை லட்சம் கோடி நாங்க கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாலரை லட்சம் கோடி தமிழக தமிழ்நாட்டுல என்ன செலவு பண்ணாங்கன்னு கேட்டோம், அதுக்கு பதில் இல்லை. வெள்ளை அறிக்கை கேட்கிறோம், நீங்க என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை என்ன உருவாக்குனீங்க? இப்ப எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில வந்து பதினோரு மருத்துவக் கல்லூரியில உருவாக்குனாங்க, இது நம்ம ஆத்தூர்ல வந்து பெரிய கால்நடை பூங்காக உருவாக்குனாங்க. அதே மாதிரி பல திட்டங்கள் நம்ம வந்து பட்டியலிட்டு சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி இப்ப பல புதிய மாவட்டங்கள்லாம் உருவாக்கணும். எடப்பாடி பழனிசாமி வந்து அதிகமான புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டு இப்ப திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை சம்பந்தப்பட்டமாக, கட்டுமானம் சம்பந்தப்பட்டமாக, புதிய பயிற்சிகள் ஆகட்டும், அந்த மாதிரி எதனா ஒரு நீங்க தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக எதனா ஒண்ணு செஞ்சிருக்கீங்களா அதை சொல்லுங்க தான் சொல்றோம். நாலு லட்சம் கோடி இப்ப எங்க? அதுதான் கேள்வி. நாலரை லட்சம் கோடி இப்ப நீங்க கடன் வாங்கினதை வந்து நான் இவ்வளவு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இந்த விஷயம் கட்டியிருக்கேன், இந்த இதுல இந்த இந்த இத்தனை மருத்துவக் கல்லூரி திறந்திருக்கேன், இந்த போலீஸ் அகாடமியை கட்டியிருக்கேன், இங்க அணையை கட்டியிருக்கேன், இந்த இடத்துல பெரிய தடுப்பணை பண்ணி இனிமேல் தண்ணி உள்ளாத அளவுக்கு நாங்க வந்து பெரிய கட்டுமான பொருளை இவ்வளவு பண்ணியிருக்கோம், இவ்வளவு கிலோமீட்டருக்கு தமிழக நெடுஞ்சாலைத்துறை ரோடு போட்டிருக்கு, மெட்ரோ ப்ராசஸ்க்கு நாங்க இவ்வளவு செலவு பண்ணிருக்கோம், எதனா ஒண்ணு சொல்லுங்க. ஏன்னா மெட்ரோ மெட்ரோவுக்கு இரண்டாம் கட்ட பணிக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்தது. நீங்க தமிழ்நாட்டுல செயல்படுகிற அனைத்து திட்டங்களுக்கும் மத்திய அரசினுடைய பங்கு அறுபது பர்சன்ட் இருக்கு. அதை இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் மூடி மறைக்குது. ஏன் மூடி மறைக்குது? எல்லாமே இவங்க செஞ்ச மாதிரி இப்ப வந்து சென்ட்ரல்ல ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தா உடனே இந்த சிஸ்டத்தை இங்க இம்ப்ளிமெண்ட் பண்றது. அவங்க விஸ்வகர்மா திட்டம் கொண்டு வந்தா அதை நாங்க ஏத்துக்க மாட்டோம், உங்க நிதி வேணாம், நாங்களே வந்து கலைஞருடைய கைவினர்களோட திட்டம் சொல்லி ஒண்ணு கொண்டு வந்து நாங்களே நிதி கொடுப்போன்றது. அங்க ஆவாஸ் யோஜனா திட்டம் இருந்தது, மோடியோட வீடு திட்டத்திட்ட கொண்டு வந்தா அதெல்லாம் வேணாம், நாங்களே கலைஞர் வீடு திட்டம் கொண்டு வருவோம்னு சொல்லி கொண்டு வருது. மத்திய அரசு மக்கள் மருந்தகம்னு சொல்லி கொண்டு வந்து குறைந்த விலையில அறுபது உயிர்காப்பு மருந்துகள் வந்து கொடுக்குறாங்க மத்திய அரசு. உடனே மாநில அரசு என்ன பண்ணுது, நாங்க வந்து முதல்வர் மருத்துவம் சொல்லி நாங்க ஓபன் பண்ணுவோம்னு சொல்லி ஓபன் பண்ணி இப்ப அங்க வந்து மருத்துவ மருந்துகளே இல்லாம அவன்லாம் அந்த மருந்துகள்ல மாவை வித்துட்டுங்கிறான். இதெல்லாம் வந்து புலியை பார்த்து பூனை சூடு போட்ட கொண்ட கதை. இப்ப அறிவிச்சிருக்க ஜாக்டோஜியோ போராட்டத்திற்காக இவங்க வந்து அரசு ஊழியர்களுக்கு வந்து நாங்க வந்து பழைய ஓய்வு திட்டத்துக்கு பதில் நாங்க தமிழக அரசு தயாரி பண்ண ஒரு ஓய்வு திட்டம் தர்றேன்னு சொல்றாங்களே, அந்த ஓய்வு திட்டமும் மத்திய அரசினுடைய திட்டம் தான். அதை அப்படியே காப்பி அடிச்சு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. இந்த அரசு ஸ்டிக்கர் ஒட்டுற அரசாங்கம். எல்லா மேடைகளையும் நாங்க சொல்றோம், நீங்க ஒவ்வொன்றுத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுறீங்களே. இன்னைக்கு பள்ளி கல்வித்துறையில இவ்வளவு பெரிய ஊழல் பட்டியலை கொடுத்திருக்காரு. பள்ளி கல்வித்துறை எந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு? ஏன் எண்பத்தி ஐயாயிரம் பேர் டெட்டு டெட்டுன்னு சொல்லப்படுகிற முதுநிலை ஆசிரியர்களுக்கான தேர்வுல தமிழ்ல ஃபெயில் ஆறாங்க. அப்ப ஆசிரியரோட தரம் எப்படி இருக்குன்றது நீங்க புரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருடமும் அஞ்சு லட்சம் பேர் இந்த அரசாங்க பள்ளிகள் படிக்கிறவங்க அஞ்சு லட்சம் பேர் இன்னைக்கு வந்து ஒரு அறுபதாயிரம் கம்மியாகி நாலு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் வந்துட்டாங்க. எழுபதாயிரம் பேர் எங்க போய் சேர்ந்தானே தெரியல. கல்வித்தரம் இப்படி இருக்கு. ஸ்கூலுடைய கட்டிடங்களுடைய சுற்றுப்புற சுவர்கள் விழுது. இதனால பல குழந்தைகள் பலியாகுது. இப்போ கூட லேட்டஸ்டா உங்களுக்கு வந்து திருவள்ளூர் நடந்தது கூட உங்களுக்கு சொல்லி விரும்புறேன். அப்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக நீங்க என்ன பண்ணீங்க? சரி, அறநிலைத்துறையில இவ்வளவு ஊழல் பண்ணிருக்கீங்களே, எதனா ஒரு புதிய கோயில் கட்டிருக்கீங்களா? இல்ல. இதனால் வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு வரையும் தமிழக அரசு இஸ்லாமிய சகோதரர்களுக்காக வக்பு வாரியம் கட்டி கொடுத்திருக்கு. பல தேவாலயங்களுக்கான நிதியை தமிழக அரசு கொடுத்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய வேலை செய்வர்களுக்கான ஊக்கத்தொகையை அதிகமாக கொடுத்திருக்கு. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் எதுவுமா புதுசா தொடங்கப்பட்டிருக்கா? இல்ல. சிதிலமடைஞ்ச கோயிலுக்கு எதனா வந்து கட்டுமானம் பண்ணி அது சிதிலமடைஞ்ச கோயிலை பெரும் லெவலா கட்டி அதை வந்து முன்னேற்றம் பாதையை கொண்டு போயிருக்காங்களா? அதுவும் இல்லை. அப்ப இந்த நாலரை லட்சம் கோடி நீங்க கடன் வாங்கினீங்களே, அந்த கடன் எங்க? அப்ப வருடத்திற்கு முப்பதாயிரம் கோடி வருது.
அதை என்ன பண்ணணும்னு தெரியாம அதுக்காக அந்த ரெண்டு அந்த பணத்துக்கு இரண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ஒருத்தர் வந்து துணை முதலமைச்சரான உதயநிதியும் அவருடைய மருமகனா இருக்க சபரீசனும் அந்த முப்பதாயிரம் கோடி பணத்துக்கு அடிச்சுக்கிறாங்கன்னு நம்ம சொல்லல. அவங்க திமுகவுடைய அன்றைக்கு தொழில்துறை மந்திரியா இருந்த பி டி பழனிவேல் தியாகராஜன் சொல்றாரு, நம்ம சொல்லல. உடனே அந்த ஆடியோ வெளியாகி பெரிய பிரச்சனை வந்து கவர்னர் எல்லாம் போய் அதை வந்து விசாரணை பண்ணணும்னு வரப்ப நைட் ஒரு நைட்டா பி டி பழனிவேல்ராஜனை டம்மி போஸ்டா தூக்கி அங்கிருந்து எங்க போடுறாங்க? ஐடி விங்குக்கு போடுறாங்க. ஐடி விங்ல இருந்த டி ஆர் பாலு மகனா இருந்த ராஜாவை தூக்கி தொழில்துறையில போடுறாங்க. சரி, இந்த கடன் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வெளிநாட்டுல போய் முதலீடை கொண்டு வந்துட்டோம், இந்த தமிழ்நாட்டுல புத்தம் புதுதாக முதலீடு மாநாடு, தொழில் முதல் முதலீடு மாநாடு நாங்க நடத்திட்டோம், பத்தரை லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்க வந்துருச்சு, முப்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பத்தரை லட்சம் பேர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்ததுல எந்தெந்த மாவட்டத்துல எத்தனை தொழிற்சாலைகள் கண்ணுக்கு நேரா தெரியுது, இதுதான் நம்ம கேட்கிறோம். முப்பது லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ராணிப்பேட்டையில செருப்பு தைக்கிற ஒரு தொழிற்சாலை ஐம்பது பேர் தான் வேணும்ன்றான், அங்க பத்தாயிரம் பேர் கூடி நிக்கிறான் அந்த ஐம்பது பேர் வேலைக்கு. அப்ப முப்பது லட்சம் பேருக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேலையை நீங்க உருவாக்குனா ஐம்பது பேர் தேவைப்படுற இடத்துல பத்தாயிரம் பேர் கூட்டு கூடுறான்னா அப்ப வேலையில்லா திண்டாட்டம் இங்க இருக்கிறது அப்படின்றது நிதர்சனமா தெரியுதா இல்லையா? இதுதான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் கவர்னர் போய் முறையிடுறாரு, நீங்கள் இதில் தலையிடணும், இவர்கள் வந்து துறை வாரியாக மத்திய அரசு கொடுக்கிற பணங்களை மடைமாற்றி மற்றது செலவு பண்றாங்க, இல்லாட்டி திருப்பி அனுப்புறாங்க. தவிர உருப்படியான ஒரு விஷயத்தை தமிழக மக்களுக்கு இவர்கள் செய்யாமல் ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரருடைய த தலையிலும் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய் கடனையும் ஒவ்வொரு தமிழ்நாட்டினுடைய குடிமகனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடனையும் இந்த திமுக அரசு செஞ்சிருக்கு. இன்னைக்கு இப்படிதான் எப்படி இருக்குன்னா பொதுத்துறை பாத்தீங்கன்னா அது மிகப்பெரிய கடன்ல இருக்கு. இன்னைக்கு கரண்ட் பில்ல அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் ஏத்தினாலும் இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து டான்ஜிகோ மிகப்பெரிய ஒரு கடன்ல இருக்கு. தமிழ்நாடு மின்சார வாரியம் மாநகர பேருந்து வந்து மிகப்பெரிய ஒரு கடன்ல இருக்கிறதுனாலதான் அந்த அந்த இதுல வேலை செஞ்சு ரிட்டையர் ஆனவங்களுக்கு ப்ராவிடன்ட் ஃபண்டோ கிராஜுவேட்டோ செட்டில்மெண்ட்டோ எதுவுமே கொடுக்காம அவங்க போராட்ட களத்துல இருக்கிறாங்க. சொன்னும் சொல்ல போனா மாநகர பேருந்து பேட்டரி வண்டியை இன்ட்ரடியூஸ் பண்ணி பேட்டரி பஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி ரெண்டு பணிமனைகளை தனியார் மையத்துக்கு கொடுத்துட்டாங்க. அங்க வேலை செய்யறவங்க எல்லாம் தனியார் நோக்கி நகர்ந்துட்டாங்க. துப்புரவு பணியாளர் இருக்கக்கூடிய மண்டல் ஏற்கனவே ரெண்டு மண்டல் கொடுத்ததுக்கான போராட்டம் போயிட்டு இருக்கு. அவங்க கூவத்துல இறங்கி போராடுறாங்க தூய்மை பணியாளர்கள். அது கூட இந்த அரசாங்கம் செவி சாய்க்க மாட்டேன்றது. இப்ப நாலு அஞ்சுன்ற ரெண்டு மண்டலுக்கும் தனியார் ராம்கி நிறுவனத்துக்கு கொடுக்கறதுக்கான வேலைகளை பண்றாங்க. அப்ப அரசாங்கத்துல வந்து இருக்கக்கூடிய வேலைகளுக்கு எல்லாமே தனியாரிடம் மிகப்பெரிய பணத்தை பெற்றுக் கொண்டு மடைமாற்று பண்ற வேலையை தான் தமிழக அரசு செய்யுது. அப்ப அரசாங்க பணியில நீங்க வந்து மிகப்பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி சொல்றேன்னா, ஐந்து வருடமா நீங்க ஆட்சியில இருக்கீங்க, கிட்டத்தட்ட வந்து பல லட்சம் கோடி கடன்ல டான்ஜிகோன் தமிழ்நாடு மின்சார வாரியம் இருக்கு. ஆனால் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஐந்து வரையும் இன்று வரையும் ஒரு யூனிட் மின்சாரத்தை கூட தமிழக அரசு தயார் பண்ணவில்லை. இன்று வரையும் நாமல் மின்சாரத்தை மத்திய அரசிடமிருந்தும் தனியாரிடம் அதிக விலை கொடுத்து வாங்குதான் இங்க மின்சார தேவையை நீங்க பூர்த்தி பண்றீங்க. அஞ்சு வருஷமா நீங்க ஒரு ஒரு யூனிட் மின்சாரத்தை கூட நீங்க தயார் பண்றலாம், என்ன தொலைநோக்கு திட்டம் இங்க இருக்குன்ற கேள்வி எழுதா இல்லையா? இதுதானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறாரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வேலை வாய்ப்பு எதுனா கொடுத்தீங்களா? அதுவும் கிடையாது. கிட்டத்தட்ட அஞ்சு ஐம்பதாயிரம் பேர் தமிழக அரசினுடைய ஆட்சி காலத்துல வேலையை விட்டு ரிட்டையர் ஆகி போனாங்க. இந்த ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை கொடுத்தா கூட அவங்க தேர்தல் மேனிபெஸ்டோல கொடுத்தா மூன்று லட்சம் பேர் சொன்னாங்க. மூன்று லட்சம் கூட நம்ம கேட்கல, ஐம்பதாயிரம் பேர் வேலையை விட்டு போயிட்டானே, அந்த ஐம்பதாயிரத்தை கூட ஃபில் பண்ணா கூட அதை கூட ஃபில்அப் பண்ணாம எல்லாத்தையும் தொகுப்பு நில ஊழியர்களை வைத்து ஃபில் பண்றாங்க. தவிர இங்கு ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்கங்க. உலக நாடுகளுக்கு உலக வங்கியிலிருந்து வாங்குற கடன், டிட்கோ, டான்கோ, எல்காட்னு எங்கெங்க நீங்க கடன் வாங்குறீங்களோ அந்த கடனை எல்லாம் வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்தாமல் ஊழலுக்கும் இங்க இருக்கக்கூடிய அரசாங்க ஊழியத்திற்கும் பணம் கொடுக்கறதுக்கு தான் இவங்க செலவு பண்றாங்க. அப்ப அஞ்சரை வருஷ ஆட்சியில இந்த தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்கு அப்படின்ற கேள்விக்கு இன்னைக்கு மட்டும் பதில் சொல்லவே மாட்டேன்றாங்க. என்ன சொல்றாங்க? நாங்கள் நாற்பது நாலாயிரம் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். கும்பாபிஷேகம் எதுல பண்றீங்க? தமிழக அரசினுடைய அறநிலைத்துறையை தமிழக அரசினுடைய பணத்தை வச்சா பண்றீங்க. அறநிலைத்துறை இருக்க ஃபண்ட் எடுத்து அதற்கான ஆபீசர் பண்ண போறான். இதுல என்ன இருக்கு? இதுதானே அவர் வேலை. இதை நாங்க செய்ய சாதனை செஞ்சுட்டோம், சாதனை செஞ்சுட்டோம், எங்க கும்பாபிஷேகம் வந்தாலும் சேகர் பாபு நான் தான் போய் கும்பாபிஷேகம் தண்ணியை ஊத்துவேன்னு சொல்லி அவர் போயிட்டு ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்காரு. ஒன்னுத்துக்கும் உதவாத பல கேசுகளுக்கு மேல்முறையீட்டுன்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கான பணத்தை அங்க இருக்கிற வழக்கறிஞர்களுக்கு சொல்லி ஒரு ஒரு முறை குட்டுப்பட்டு தமிழக அரசினுடைய வரிப்பணம் வீணாகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலையில மறுபடியும் ஒன் ஃபார்ட்டி போர் போட்டு உடைச்சி இன்றைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து திருப்பரங்குன்றத்துல நீங்க தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொன்ன உடனே அதுல நாங்க ஒத்துக்க மாட்டோம், சட்டத்துக்கு புறம்பான தீர்ப்பு, நாங்க மேல்முறையீடு போறோம். எங்க மேல்முறையீடு போறதுக்கு யாருடைய பணம்? திமுக அறக்கட்டளை பணமா? முரசொலி அறக்கட்டளை பணமா? மாண்பு முதலமைச்சருடைய சொந்த பணமா? தமிழக அரசினுடைய பணத்தை எடுத்துக்கொண்டு தமிழக அரசு தமிழக மக்களுக்கு எதிராகவே இந்த அரசாங்கம் செயல்படுவதுதான் வெட்கக்கேடான ஒரு விஷயம். இதைதான் மாண்புமிகு முதலமைச்சர் திரு எடப்பாடி முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுநர் ரவி அவர்களை சந்தித்து இந்த ஊழலுக்கு முடிவு கட்ட வேண்டும், இந்த ஊழல் ஆட்சி நிறைவு பெற வேண்டும், அவர்கள் மேல் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட வேண்டும், ஓய்வு பெற்ற நீதி தலைமையில் அவர் மேல் விசாரணை நடைபெற வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஊழல் அமைச்சர்கள் இரண்டு பேர் இருக்கிறாங்க, எங்கேயுமே இல்லாது. அதுதான் இன்னைக்கு ஒரு புது சட்டம் பார்லிமெண்டத்துல கொண்டு வந்திருக்கோம். இரண்டு முறை, அதாவது பதினஞ்சு வாட்டி ரிமாண்ட் ஆகி அடுத்த முறையும் பதினஞ்சு வாட்டி ரிமாண்ட் ஆகி முப்பது நாள் நீங்க ஜெயில இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க எம்பி பதவி போயிடும், எம்எல்ஏ பதவி போயிடும். அதற்கான சட்டம் இன்றைக்கு கூட்டுக்குழுல பாராளுமன்ற கூட்டுக்குழுக்கு போயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் சட்டமாக்கப்படும். இன்றைக்கு ஊழல் வழக்கில் கைதாகி நான் லஞ்சம் கொடுத்தது உண்மைதான், ஆனால் லஞ்சம் வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்லி நீதிமன்றத்தில் பொய் சாட்சிகள் நடந்து இன்றைக்கு ஜாமீனில் இருக்கிறார் ஒரு ஊழல்துறை அமைச்சர், அவர் பெயர் செந்தில் பாலாஜி. பொன்முடி அவர்கள் ஊழல் வழக்கில் கை கைது செய்யப்பட்டு பதவி இழந்து, அமைச்சர் பதவி இழந்து மறுபடியும் போயிட்டு உச்சநீதிமன்றத்தை தடை கேட்டு மறுபடியும் வந்து ஜாமீனில் இருக்கிறார். இரண்டு அமைச்சர்கள் ஊழல் செய்து தண்டனை பெற்று ஜாமீனில் இருக்கிறார்கள். பதினேழு அமைச்சர்கள் மேலும் சிகார் வேடத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்கா விசாரணை பண்ற சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த பதினேழு அமைச்சர்கள் மேலும் என்று வேணால் வழக்கு தீர்ப்பு வந்தா அவர்களும் விரைவில் ஜெயிலுக்கு போவார்கள். இன்றைக்கு என்னென்ன வழக்குகளுக்கு தூசி தட்டு எடுக்கப்படுவதோ அதையெல்லாம் எடுத்து உச்ச நீதிமன்றத்துல போய் தடை கேட்கிறாங்க. இப்ப லேட்டஸ்டா திண்டுக்கல் பெரியசாமி போய் என் வழக்குக்கு தடை வேணும்னு கேட்டா டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. வழக்கை நீங்க நடத்துங்க, வழக்கை பத்தி நீங்க முழுசா சொல்லுங்கன்னு சொல்லி கேஸ் போயிட்டு இருக்கு. இப்படி ஒட்டுமொத்த ஊழலின் பிறப்பிடமாக திமுக இருக்கிறது அப்படின்றது மாண்புமிகு எதிர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பட்ட பரிவதமாக ஆளுநரிடம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து விட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
சார், இப்ப திருப்பரங்குன்றம் கேஸுக்கு வந்து ரகுபதி அவர்கள் ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. சுடுகாட்டுல தான் பணத்தை எரிக்கணும் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் அவர் கொடுத்திருக்காரு. அது எதற்கான ஒரு விமர்சனமா இருக்கு சார்? இப்போ திருப்பரங்குன்றம் கேஸ் வந்து ஜெயிச்சிருச்சுன்றதுக்காக அவங்க மேல்முறையீடு செய்வோன்றதுக்காக அப்படி சொல்றாங்களா?
இல்ல, திருப்பரங்குன்ற விஷயம் வந்து தமிழக அரசினுடைய வாதங்களை நீதிபதி எல்லாம் கணக்கில் கொண்டு ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பு, சுவாமிநாதன் அவருக்கு கொடுத்து கொடுத்த தீர்ப்பு செல்லும், மலை மேல் நீங்கள் தீபம் ஏற்றலாம்.
ம்.
ஒரே ஒரு திருத்தம் மட்டும் பண்ணியிருக்காரு. சுவாமிநாதன் அவர்கள் என்ன கொடுத்தாருன்னா, நீதியரசர் அவர்கள் வந்து ஒரு தனிநபராக இருக்கக்கூடிய ராமரவிக்குமார் கூட ஒரு பத்து பேர் போய் ஏத்தலாம் அப்படின்னு சொன்ன தீர்ப்புல வந்து மாற்றி தொல்லியல் துறையும் தமிழ்நாட்டினுடைய இந்து அறநிலைத்துறையும் போலீஸும் இருந்து அங்கு மேல தீபத்தை ஏற்றுவதை உறுதி செய்யணும். அதை வந்து மாவட்ட கலெக்டர் பார்த்து அதுக்கு வந்து நான் அப்ரூவலை கொடுத்து மறுநாள் வீடியோ வீடியோ ஃபுட்டேஜ் தரணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து தமிழக அரசுக்கு சம்பட்டி அடி அடித்திருக்கிறார். அதற்கு மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள், இந்த தீர்ப்பு எங்களுக்கு உகந்தது அல்ல, நாங்கள் மேல்முறையீடு செய்ய போகிறோம், முடிஞ்சு போச்சு. ஜனநாயக நாட்டுல யார் வேணா தீர்ப்பு ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை, உங்க தீர்ப்பு உங்களுக்கு செட் ஆகலாம், நீங்க மேல்முறையீடு போகலாம், ஒரு வரியில சொல்லி முடிச்சுட்டு போகலாம். திமிருத்தனமான ஒரு பேச்சு. போன வாரம் வந்து சேகர் பாபு அப்படிதான் வாயை குத்தி வாங்கி கட்டிக்கிட்டார். என்ன சொல்றாரு, நீங்களா வந்து சோத்த திறீங்களா, வேற என்ன டேஷை தீங்கிறீங்களா அப்படின்ட்டு, நான் வந்து என்ன மிரட்டி பார்க்கலாம், ஒத்தை கொத்தை வாங்கடா, நானும் ரவுடி தான் வாங்கடா மோதி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு அரசாங்கம் அதிக அரசாங்கத்தின் பணியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ரவுடி மாதிரி அங்க வந்து சண்டையிட்டு வந்திருக்கிறார் உங்களுக்கே தெரியும். அதுவும் கடவுள் இருக்கக்கூடிய சன்னிதானத்தில் மாலை போட்டுக்கொண்டு தான் வந்து ஒத்தைக்கு ஒத்தை சண்டைக்கு தயாரா இருக்கிறேன், நீங்கள் வந்து சோத்த தின்றீங்களா வேற என்ன தின்றீங்களான்னு சொல்லி இந்துக்களுடைய மனதை புண்படுத்தினார் ஒரு பக்கம். அடுத்து திரு ரகுபதி அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்றாரு, தீர்ப்பு உங்களுக்கு ஏற்புடையது இல்லைங்க, அது வந்து சட்டத்துக்கு புறம்பா இருக்குங்க அப்படின்னு சொன்னதே தவறு. நீதிபதிகள் கொடுக்கிற தீர்ப்பு சட்டத்துக்கு புறம்பாக இருக்குன்றது ஒரு சட்டத்துறை அமைச்சர் சொல்றதே வேடிக்கையா பாக்குறேன். இதெல்லாம் தமிழ் இந்திய வரலாற்றிலே நடக்காத ஒரு விஷயம். நீதிபதி மேலே இம்ப்ளீச்மெண்ட் கொண்டதும் திமுக தான், அதுவும் இந்திய வரலாற்றிலே நடக்காத ஒரு விஷயம், அது தனி இது. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, சுடுகாட்டில் தான் பிணத்தை புதைக்க வேண்டும், காலங்காலமா எங்க பிணத்தை புதைக்கிறாங்களோ அதே மாதிரி காலங்காலமா எங்க தீபம் ஏற்றினார்களோ அங்கதான் ஏற்றணும். இது சட்டத்து புறமான தீர்ப்பை திரு நீதியரசர் கொடுத்திருக்காருன்னு இவர் சொல்றாரு. நாங்க அவர் சொன்ன இதுக்கே வரோம், சுடுகாட்டில் தான் பிணத்தை புதைக்கிறோம், அது மாற்று இல்ல. காலங்காலமாய் தீபம் ஏற்றியது எங்க? இந்த தீபத்தூணில் தான் பல நூற்றாண்டு காலமா ஏற்றப்பட்டது. இடையில் நூறாண்டு காலமா நிறுத்தப்பட்டது. பிரிட்டிஷ் ஆட்சி வந்த பிறகுதான் அது நிறுத்தப்பட்டது. முகலாயர் படையெடுப்புக்கு அப்புறம் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு வந்தப்பட்டது நிறுத்தப்பட்டது. ஆகம விதிப்படி அந்த பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய மோட்ச தீபத்தில் நீங்க தீபத்தை ஏற்றி கொண்டு அதுதான் தீபத்தூண் தீபத்தூண் நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த பிள்ளையார் கோயில் இருக்கக்கூடிய அந்த மலை உச்சியும் மலை உச்சி கிடையாது, அது பிள்ளையார் கோயிலும் கிடையாதுங்க. அங்க மோட்ச தீபன்றது கீழே இருக்கக்கூடிய மக்கள் யாராவது இறந்து விட்டால் தன்னுடைய மூதாதைகள் மோட்சம் அடைவதற்காக அவர்கள் வழிபட்டுக்காக ஏற்றப்படுகிற ஒரு தீபம். அதை தூக்கி நீங்க வந்து தீபத்தூண்ல நீங்க ஏத்தாம மோட்ச தீபத்துல முருகர் இறந்து விட்டார், எதுக்கு அங்க ஏத்துறீங்க? ஒட்டுமொத்த தமிழ் மக்களால் கொண்டாடப்படுகிற கடவுளை இறந்த கடவுள் மாதிரி சித்தரிக்கிறது மாதிரி ஆகவே விதிப்படி எதிரானது. அதனாலதான் வந்து தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும். நூறு வருடங்களுக்கு முன்னாடி ஏற்றப்பட்டது. அது ஆவணங்கள் கொடுத்திருக்கோம், சங்க இலக்கியங்கள் கொடுத்திருக்கோம், திருமுருகாற்று படையை கொடுத்திருக்கோம், புறநானூறு கொடுத்திருக்கோம், எல்லா டேட்டாஸையும் நீதிபதி கொடுத்திருக்கோம். அதுதான் நீதிபதி சொல்கிறார், நாங்கள் இந்த தீர்ப்பு அளிப்பதற்கான கரெக்டான எவிடன்ஸ் ஆவணங்களை கொடுத்த அனைத்து தரப்பு மக்களுக்கும் நன்றி. இந்த இடத்தில் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் கலவரம் ஏற்படும் சொல்லி தமிழக அரசு மிகையாக சொல்லி அரசியலுக்காக தன்னுடைய விளையாட்டை செய்கிறது, கண்டிக்கிறோம்னு சொல்லி நேரடியா நீதிபதி தமிழக அரசினை நறுக்கு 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 மண்டையிலே கொட்டியிருக்காரு. அப்ப மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் நீதிமன்றத்தில் அவமதிப்படுத்த மட்டுமல்லாமல் முருகனுடைய க கருவறையை கல்லறையுடன் ஒப்பிட்டு பேசி இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் அப்படின்றதான் நிதர்சனமான பதிவு. அவருக்கு ஒரு கண்டனம் மட்டுமல்லாமல் இங்க இருக்கக்கூடிய காசியில் அவர் பிறந்த இனமான நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தான் இன்று வரையும் காசியில் மிகப்பெரிய லெவல்ல அங்க சிவனை வழிபடுவதற்கான ஒட்டுமொத்த பூக்களை கொடுப்பது மட்டுமல்லால் தமிழ்நாட்டிலிருந்து காசி செல்வதற்கான இடைப்பட்ட இந்த இடத்தில் எல்லாம் மடங்களை கட்டி மிகப்பெரிய ஒரு சமுதாய தொண்டாற்றுகிற ஒரு நல்ல ஒரு குலத்தில் பிறந்த திரு ரகுபதி அவர்கள் இப்படி ஓட்டுக்காக, பதவிக்காக, அரசியலுக்காக, பணத்துக்காக இப்படி கீழ்த்தரமாக பேசியது கண்டிக்கத்தக்கது.
சரி சார், இன்னைக்கு வந்து பாமக வந்து அதிமுகவுடன் கூட்டணி வச்சிருக்காங்க. ஸோ கூட்டணி உறுதியானதும் இன்னைக்கு டெல்லிக்கு போறாரு அமித்ஷா பார்க்க திரு எடப்பாடியார். ஸோ அங்க என்ன மாதிரியான பேச்சுக்கள்லாம் வரும்? என்ன
இல்ல, இப்ப வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி என்றைக்குமே இருந்ததுங்க, கூட்டணி எல்லாம் வைக்கலங்க, அவங்க என்னைக்குமே வெளியில போல.
ம்.
போன வாட்டி வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த வேட்பாளரை தேசிய ஜனநாயக கூட்டணி தான் நிப்பாட்டியது. இதுதான் புரிஞ்சுக்கணும். என்றைக்குமே அவர்கள் வெளியே போகல, ஆல்ரெடி இருந்தவங்க தான் இன்றைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்து நாங்கள் உள்ள வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. தவிர பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய மிகப்பெரிய ஒரு அங்கம், அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது.
நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்கள் விரோத திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தின் அடிப்படையிலே ஒரு வலிமையான தமிழகத்தை உருவாக்க மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்கின்ற ஒரு அரசாக அமைய எங்களுடைய கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களில் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அதற்கு எங்கள் கூட்டணி அண்ணா திமுக, கூட்டணியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா, பாட்டாளி மக்கள் கட்சி மூன்றும் இணைந்து இரவு பகல் பாராமல் தேனீக்களை போல எறும்பை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு மிக பெரிய வெற்றி பெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப வந்து இணைந்து செயல்பட்டு இணைந்து போராட்ட களம் போறதுக்கும் இணைந்து திமுக எதிர்ப்பதற்கும் கூடுதல் ஒரு பலம் சேர்ப்பது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த இனிப்பான செய்தியை எடப்பாடி அவர்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய பிஜேபி லீடரிடம் சொல்லி வேறு மாதிரி யூகங்களை எப்படி அமுக்கலாம், என்ன மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்கலாம், என்ன மாதிரி கமிட்மெண்ட்ஸா எதிர்க்க மாற்று கூட்டணி கட்சிகள் கேட்பதை வந்து பூர்த்தி பண்ணலாம் அப்படின்றதுக்காக டெல்லி செல்கிறார். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி பலமான கூட்டணி. போன ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் பார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்த கதிரவன் முதல்ல இணைஞ்சாரு. இப்ப ஏற்கனவே நம்ம கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணி அவர்கள் மீண்டும் அதை உறுதிப்படுத்திருக்கிறது வந்து வரவேற்கத்தக்கது. மிகப்பெரிய ஒரு கிலியை திமுகவுடைய கூட்டணி அரசாங்கத்துக்கு நாம் இருந்த இந்த கூட்டணி சார்பாக ஏற்படுத்தியிருக்கோம்.
எடப்பாடி தான் வந்து லேப்டாப்லாம் கொடுக்கறத நிறுத்திட்டாருன்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதாவது ஏதோ ஒன்று அடிச்சு ஒன்று போடணும் மாண்பு முதலமைச்சர் சொல்றாரு. கொரோனா பீரியட்ல கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஒன்றரை வருடம் தமிழ்நாட்டில் எந்த பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படல. அந்த டைம்ல எக்ஸாமே எழுதாம ஆல் பாஸ் போட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி, உங்களுக்கு தெரியும். அந்த டைம்ல கொரோனா பீரியட்ல யாரும் வெளியே வரக்கூடாதுனால பள்ளி கல்வித்துறையோட எல்லாரிடம் ஆலோசித்து ஆன்லைன்ல எக்ஸாம் வச்சு கிட்டத்தட்ட அந்த கொரோனா பீரியட்ல நிறைய பேர்களுக்கு பாஸ் போட்டாங்க. அதுதான் உண்மை. அந்த டைம்ல வந்து லேப்டாப் கொடுக்கப்படலன்றது தெரியும், இது மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியும். அதை வச்சுக்கொண்டு இப்ப எடப்பாடி அவர்கள் லேப்டாப் கொடுக்கல, எடப்பாடி அவர் லேப்டாப் கொடுக்கல. சரி, நீங்க லேப்டாப் எப்ப கொடுத்தீங்க? அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. நீங்க ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுக்குறீங்க. அஞ்சு வருஷமா இந்த இந்த அரசாங்கம் கும்பகர்ண தூக்கத்துல இருந்துச்சா? லேப்டாப்பை திறந்தா உங்க பேச ஏன் வருது? லேப்டாப்பை திறந்தா கலைஞர் பேச ஏன் வருது? லேப்டாப்பை திறந்தா திரு லேப்டாப்ல அவங்க பேசுறது முக முரசொலி அறக்கட்டளையில இருந்து பணத்தை தெரியுங்களா? இல்ல சன் டிவியோட ஷேர்ல இருந்து தெரியுங்களா? கலைஞர் டிவி ஷேர்ல இருந்து தெரியுங்களா? தமிழக அரசினுடைய மக்கள் பணத்திலிருந்து வரும்னா தமிழக அரசு எம்பளம் மட்டும் தாங்க அதுல வரும். தனிநபர் துதிப்பாறையா எங்க லேப்டாப்ல கொண்டு வரீங்க. அதே இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்தையும் அழிச்சு வேற வேற படங்களை ஏத்திட்டு இருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும். லேப்டாப்ன்றது இன்னைக்கு விஜய் கிடையும் அண்ணாமலைஜி பின்னாடியும் மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம் செல்கிறார்கள். அந்த இளைஞர் பட்டாளத்தை தன் வசம் திருப்பணும், அந்த மாணவர்கள் லேப்டாப் கொடுத்து காக்கா பிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கொடுக்குறாங்க. ஆனால் லேப்டாப்பை வாங்கி கொண்டு திமுகவுக்கு எதிராக தான் இங்க இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் வாக்களிப்பார்கள் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை.
சார் மிக்க நன்றி சார்.
நன்றி.